வாழ்க்கையில் நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் அனைவரையும் திருப்திப்படுத்துமா என்றால் முடியாது. அதுக்கான ஒரு விளக்கமாகத்தான் இந்த முல்லா கதையை கேளுங்கள். ஒரு கொடிய கோடைக்காலம் அது. முல்லா தன்னுடைய மகனுடன் அருகில் இருக்கும் ஒரு கிராமத்துக்கு சென்று கொண்டிருக்கிறார். முல்லாவின் மகன் அவர்களுடைய கழுதையின் மீது அமர்ந்தபடியே வந்திருக்கிறார். மகனை பின்தொடர்ந்து சுட்டெரிக்கும் வெயிலில் முல்லா நடந்து சென்றார். அவர்கள் சென்ற பாதையில் இரண்டு பெண்கள் எதிர்பட்டனர். அவர்களில் ஒருவர் மற்றவரிடம், அட கொடுமையே, வயதான தந்தை வெயிலில் நடக்கிறார், அதை சிறிதும் சட்டை செய்யாமல் அந்த சிறுவன் நிம்மதியாக கழுதையின் மீது சவாரி செய்கிறான் என்று சொன்னது அவர்களுக்கும் கேட்டது. முல்லாவின் மகனுக்கு வெட்கமும் கோபமும் ஒருங்கே ஏற்பட்டது. அப்பா என்று அவன் எரிச்சலுடன் கூச்சலிட்டான். கழுதையின் மீது சவாரி செய்ய வேண்டும் நானா கேட்டேன்? நீங்கள்தான் என்னை கழுதையின் மீது ஏறு ஏறு என வற்புறுத்தினீர்கள் இல்லையா? இனிமேல் என்னால் இந்த அவமானத்தை பொறுத்து கொள்ள முடியாது. வாருங்கள், பிடிவாதமாக இருக்காதீர்கள், கழுதையின் மீது ஏறி நீங்கள் சவாரி செய்யுங்கள் என்று சொன்னபடி அந்த கழுதையின் மீதிலிருந்து கீழே இறங்கினான். அதன் பின்னர் முல்லா கழுதையின் மீது ஏறி சவாரி செய்ய தொடங்கினார். சிறிது நேரத்துக்கு பின்னர் ஒரு வயதான மனிதர் அவர்கள் எதிரில் வந்தார். கழுதையின் மீது சவாரி செய்யும் முல்லாவை முறைத்து பார்த்தபடி, ஏய் முதியவரே, மனசாட்சி என்று ஒன்று உனக்கு இருக்கிறதா? இருக்கிறதா இல்லையா? காடு வா வா என்று அழைக்கும் வயதிலும் ஆசை உம்மை விட்டு போகவில்லையா? ஒரு இளம் தளிரை இந்த கொடிய வெயிலில் நடக்க வைத்து அழைத்துச் செல்வதற்கு உமக்கு எப்படி மனசு வருகிறது? வெக்கமா இல்லையா? அந்த சிறுவனை கழுதையின் மீது சவாரி செய்ய அனுமதி என்று கோபத்துடன் சொன்னவாறு அவர்களை கடந்து சென்றார். இந்த முறை முல்லா பெருத்த அவமானத்திற்கு உள்ளானார். பின்னர் அவர் தன்னுடைய மகனையும் கழுதை மீது ஏற்றிக்கொண்டு கொடிய வெயிலில் அவர்களை சுமந்தபடி அந்த கழுதை சென்றதை சாலையோரத்தில் அமர்ந்திருந்த சிலர் பார்த்தனர். அவர்களில் ஒருவர், அட கொடுமையே, வாயில்லா ஜீவன் இது. இந்த வெயிலில் இவர்களில் இருவரை எடையும் அந்த அப்பாவி விலங்கு எப்படி தாங்கும்? இது மிகவும் அதிகம் இல்லையா? இந்த கல் நெஞ்சுக்காரர்களால் அந்த கழுதை இறக்கப் போகிறது என்று பதபதைப்புடன் கத்தினர். மீண்டும் பெருத்த அவமானத்துக்கு உள்ளான முல்லா உடனடியாக கழுதையின் மீதிருந்து இறங்கிவிட்டார். அவருடைய மகனும் கூட இறங்கிவிட்டான். இப்போது அவர்கள் இருவரும் நடந்து சென்றனர். அவர்களுக்கு முன்னர் அந்த கழுதை சென்றது. ஆனால் அடுத்த நொடியில் சாலையோரம் நின்றிருந்த இருவரை அவர்கள் எதிர்கொண்டனர். ஓ, இந்த முட்டாள்களை பாருங்கள். கழுதை தன் முதுகில் எவ்வித சுமையும் இன்றி குதித்து குதித்து முன்னால் செல்கிறது. இவர்கள் வியர்வையிலும் புழுதியிலும் பின்னால் நடக்கின்றனர். உலகத்தில் எவ்வளவு முட்டாள்கள் இருக்கிறார்கள் என்று அவர்களில் ஒருவர் கூறினார். முல்லா ஒன்றும் சொல்லாமல் அமைதியாக அவர்களை கடந்து சென்றார். பின்னர் வாய்விட்டு சிரிக்கத் தொடங்கினார். காரணம் தெரியாமல் விழித்த மகனை பார்த்து, இங்கே பார், மக்களின் நாவிலிருந்து தப்பிக்க யாராலும் முடியாது. உன்னுடைய செயல்களால் மகிழ்ச்சி அடையாத ஒருவர் எப்போதும் இருந்து கொண்டேதான் இருப்பார்.
உன் மனசாட்சிக்கு உண்மையாக இரு. உன் செயல்கள் இறைவனை திருப்திப்படுத்தினால் போதும் என்று சொன்னபடி நடக்கத் தொடங்கினார். அவர்களுக்கு முன் துள்ளி குதித்து அந்த கழுதை ஓடிக்கொண்டிருந்தது. இந்த கதையின் மூலம் நாம் என்ன செய்கிறோம், அது மற்றவர்களை திருப்திப்படுத்துகிறதா என்று மட்டும் யோசிக்காமல் நமக்கு என்ன தெரியும் என்பதையும் நம்மால் என்ன செய்ய முடியும் என்பதும் நாம் செய்து கொண்டு தான் இருக்க வேண்டும். அப்போதுதான் நம்முடைய வாழ்க்கையில் நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல முடியும். இந்த நீதியைத்தான் இந்த கதை போதிக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட்டில் போய் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.